இந்த நாளுக்கான பாமுக பொருட்சொல் தொடர்ந்து கவிதை நேரத்துக்குள் ஓடிச் செல்லலாம். பொருட்சொல்ல தாங்கோ மக்களே.
புழுங்கல் புழுங்கல்,
மனதுக்குள்ள புழுங்க கூட அதை வெளியில துப்பிடணும்.
அதுதான் புழுங்கல் அரிசி வாணி புழுங்கி கொண்டு இருக்கிறது.
மனதுக்குள்ள
நீங்க சொன்ன மாதிரி மனதுக்குள்ள புழுங்குறது பலரா இருந்தாலும் நாங்கள் நேரடியாக வெளியிலே புழுங்கி கொட்டி கொண்டிருக்கின்றோம். மற்ற
அது பரவாயில்ல, அது பரவாயில்ல.
வியர்வையும் சொல்லுவார்கள் புழுங்கல் என்று.
ம்.
வணக்கம் மணி. நான் சொல்லிட்டாங்க சொல்லல.
மற்றது அரிசி,
அவர் சொல்லி கொண்டிருக்கிறார், கொஞ்சம் பொறுங்களேன், ஒருத்தர் முடிய.
ஆ ஆ ஆ
இதையும் புழுங்கல் என்றுதான் சொல்றது.
இது
விளங்க இல்லையா? நன்றி நன்றி. நீங்க சொல்லுங்க அக்கா, சொல்லுங்க.
இல்லை இல்லை சொல்லுங்க, நீங்க சொல்லி.
இல்ல இல்ல சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், அவ்வளவுதான், சொல்லுங்க.
ஆ சொல்லலாமா வாணி?
ஆமாம்.
பாமுக உறவுகளுக்கும் nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொறிச்சொல் என்று புழுங்கல் புழுங்கல் என்னுடைய புழுங்கல் என்று என்னுடைய புழுங்கல் 1164 ஆகிறது. என்னுடைய புழுங்கல் வெம்பல், சிதைத்தல், வருந்துதல் என்ற பல பொருட்களை கொண்டு இந்த புழுங்கல் வருகிறது. அரிசிகளில் பல வகை உண்டு, அதில் புழுங்கல் அரிசியும் ஒன்று. பல வகை உண்டு, அதில் புழுங்கல் அரிசியும் ஒன்று. சோறு சமைக்கும்போது நான் சோறு நன்றாக புழுங்கி விட்டதா அவிந்து விட்டதா என்று கேட்கின்றோம். புழுங்கின பிறகுதான் அதை சாப்பிடுவோம். புழுங்க சோறை நல்லா புழுங்க விடுன்னு சொல்வார்கள்.
அரிசிகள்ல வகை, அதாவது பேர்கள் பலவிதம். ஆனால் அதுண்ட வகை ரெண்டு, புழுங்கல் பச்சை அரிசி, அவ்வளவுதான். புழுங்கல் அரிசி, பச்சை அரிசி. அரிசிகள்ற பேர்கள் பலவிதம்.
அரிசி அதுதான் என் அரிசிகளில் பல வகை உண்டு தானே வாணி?
அரிசிகள்ல பலவிதம், ஆனா அதுல புழுங்கலும் பச்சையும் தவிர வேற ஒன்றும் இல்லை தானே. புழுங்கல் அரிசி, பச்சை அரிசி.
ஓ, புழுங்கல் அரிசி பச்சை அரிசி. இப்போ அரிசியெல்லாம்
அரிசிகள்ற பேர்கள் அது பொன்னி, மூட்டை கருப்பன், அந்த கருப்பன், இந்த கருப்பன் இருக்கும்.
அது சம்பா அப்படி இப்படிலாம் இருக்குல்ல, சம்பா
அப்படி இருக்கும். அது அரிசிகளின் பெயர்கள். இதுல அந்த இது வந்து ரெண்டு.
அது அரிசிகள் அதைத்தான் அதுக்காகத்தான் எழுதின அரிசிகளின் பெயர்கள் பல வகை உண்டு, அதில் புழுங்கல் அரிசியும் ஒன்று. சோறு சமைக்கும்போது நன்றாக புழுங்க விட்டு நாங்கள் அவித்து அவித்து என்று சொல் வருகிறது. அவிய விட்டு தான் நாங்கள் அதை சாப்பிடுகின்றோம். பிறகு சினம் என்ற ஒரு சொல் இருக்கிறது. நமக்கு யார் மீதாவது கோபம் இருந்தால் அவரை பார்த்து புழுங்கி கொண்டிருப்போம். புழுங்கி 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 இருப்பாங்க எந்த நேரமும். புழுக்கம் என்று சொல்றது ஒரு சொல் இருக்கிறது. வெயில் காலங்களில் சரியான புழுக்கமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. பண்படுத்திய புன்செயல் நிலமும் புழுங்கை நிலம் என்று சொல்லப்படுகிறது.
ஆ புழுங்கல்.
புழுங்கை நிலம். நன்றி, வணக்கம் வாணி.
நன்றி, வணக்கம். ஆம், ரஜினி அக்கா.
வணக்கம் வாணி.
நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கும் தொடக்கத்துல தெரியும் புழுங்கல் அரிசி என்று. மற்ற அரிசிகள்ல பல வகையில் புழுங்கல் அரிசியும் ஒன்று. மற்றது அந்த வேகை கொண்டு கேட்க சொல்லி நம்ம அந்த அரிசியை அந்த நெல்லாக்க நெல்லில இருந்து சொல்லுவீங்கன்னா புழுங்க விடு கொஞ்ச நேரம்.
இன்னும் புழுங்கல்லன்னு சொல்ல வேணும். அரைகுறையில் இருக்கிற அரிசியை சொல்ல வேணும், புழுங்காம இருக்குன்ட்டு. ம்.
மற்றது வெயில் கூடினாலும் சொல்லுவீங்கன்னா ஒரே புழுங்கலா இருக்குது, புழுக்கமா இருக்கிறன்றதை புழுங்கலா இருக்குன்னு சொல்றது.
ம். ம்.
மற்றது வேற என்ன ஒரு புழுங்கல் சொல்லுவாங்க, புழுங்கல்
ஒருத்தரை பற்றி நினைச்சு மனதுக்குள்ள புழுங்காம வெளியில துப்புங்கோ.
என்ன சொன்னாலே அந்த கோபத்திலேயும் ஆக்கள் அந்த ஒரு ஆள் ஒரு ஆளை பார்த்து புழுங்குறான்னு சொல்லி மனதுக்கு புழுங்கி
அதைத்தான் சொல்றேன். அதை வெளியில உள்ள புழுங்காம வெளியில துப்புங்கோ என்றதுதான் அது.
அதான் நினைச்சேன்னா நான் தான் மறந்து போயிட்டேன்னு யோசிச்சேன்.
புழுங்கல்.
மற்றது அந்த இது அந்த செய்யற அந்த கோபத்தையும் சொல்லி வினவன் எந்த நேரம் அவளை பார்த்து இவ புழுங்கி கொண்டிருக்கிறான்.
புழுங்கல் அரிசி.
அந்த எரிச்சல் எரிச்சல் குணத்தையும் சொல்றது அப்படி பழைய ஆக்கள் தான் கூட அந்த சொல்லு பாவிக்கும்.
ம். மற்ற நெல் அவிக்கையும் இன்னும் அரிசி நெல் ஒன்றும் புழுங்கி வரலன்னு சொல்றேன். அவியாத நெல்லையும் பார்த்து சொல்ல வேணும்.
நானும் புழுங்க புழுங்கல்.
புழுங்கல் புழுங்கல். வஜிதா வாங்கோ.
நன்றி, வணக்கம்.
நன்றி. வஜிதா வணக்கம். அவர் மியூட்டில் போட்டு நித்திர வந்துட்டார். இங்கிலீஷ் படித்த கலப்பில். மற்ற என்ன நடக்கிற பாமுக பொருட்சொல் புழுங்கல் புழுங்கல். நேரம் 10:09. எங்கே இதில் நின்றவர்கள் எல்லாம் சொல்லாமலே ஓடிட்டார்கள். ஞானடிசன் அவர்கள் அவர் இது ஓடிட்டார் திறப்பிக்கு.
கவிதைக்கும் வாழ்த்துக்கள், கவிஞர்கள் வாசித்தல்கிறவர்களுக்கும் வாழ்த்துக்கள், உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. 10:30 கண்டு போனாங்க. அவருக்காக கேட்டு கொண்டு வந்தா வாங்கோ, மக்கள்லாம் ஓடுகிறார்கள். ஏதாவது டொப்பிக்கை போட்டு கதைக்கலாம் மாட்டா, அவர்கள் ஓடுகிறார்கள். வஜிதா நீங்கள் மியூட் எடுத்துகிட்டு பேசலாம். செல்வி அக்கா ஓடிட்டார். பத்மினி அவர் சொல்லாமல் ஓடிட்டார். ஜெயா அவர்கள் அவருக்கு இது ஜெயமலர் சொல்லாமல் விட்டார். ஆக்களை காணோம்.
தொலைபேசி பிரச்சனை, அதுக்கெல்லாம் இந்த இது ஒரு கண்ணாடி மாதிரி இருந்துக்கு அது எனக்கு அந்த ஒட்டுறதுக்கு
என்னது கொட்டை?
டேப்லெட்டுக்கு அதை இப்படி செய்ய அப்போது இப்படி வச்சிருந்து கொண்டு இப்படி கிளப்பி விட்டேன்னு அப்படியே நொறுங்கி போச்சு.
அச்சையோ, இது கண்ணாடியா? இது
இதுக்கு இந்த தொடக்க இப்படி போட்டு மூடி விட்டா தூசியை ஒன்றும் பிடிக்காம அது இதோ ஆர்டர் பண்ணி வேணுனது அந்த கவரோட இதுவும் வந்தது எனக்கு.
எதுக்கு மூடுறதுக்கு?
இந்த டேப்லெட்டுக்கு மேலே இப்படி மூடி விட்டா தூசி என்னது கண்ணு தெரியும் அவங்கள அப்படி ஆர்டர் பண்ணி வேண்டி தந்தது இது செய்ய தர வேண்டி தரைக்கு.
டேப்லெட்டுக்கா? டேப்லெட் தானே அது பாக்கெட்டுகளோட இருக்கும்.
இல்லை இல்லை, இந்த இப்படி இந்த இப்போ நான் மூடின அப்புறம் மங்கலா இருக்கேன். நான் மங்கலா இருக்க மாட்டேன், இப்போ சரியா இருக்கா இல்லை என்ன? நான் இதை கலட்டினேன், மங்கலா இருக்க மாட்டேன் இப்படி கலட்டிட்டேன்.
நான்
ஆனால் ஒரு வித்தியாசத்தை உண்டு. ஆனே இல்லை
இல்லை இல்லை, எந்த டேப்லெட் சொல்றீங்க?
இந்த என்ன என்னது டேப்லெட்?
ஆ, உங்களோட மடிக்கணினிய சொல்றீங்களா?
சின்ன.
இல்ல அந்த ஓ சரி, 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 சரி. டேப்லெட் டேப்லெட் நான் குளிச்ச குளிச்ச என்ன சொல்லிட்டு இருக்கிறேன். அடாடாடாடா! சொல்ல வேண்டியதுதானே. குளிச்சோட இருக்கு அதான் சொல்றேன். பக்கெட்டோட அதாவது இருக்க மாட்டேன். நல்ல மகடி இது கலகலப்பு நேரம்.
இப்போ ஒட்டிட்டேன். ஆனா வித்தியாசம் தெரியல. நான் கழட்டி விட்டது
இல்ல, இல்ல விஷயத்த சொல்லிட்டு சொல்லுங்க விஷயத்த. டேப்லெட் டேப்லெட் டேப்லெட்டுன்டா எல்லாருமே இங்க குளிசையோட தான் திரியுறீங்க. அப்ப
இருக்கும். கலட்ட இப்படி இப்படி இருக்கத்தக்கதா பிடிச்சி கிளப்பி விட்டேன்னு அது.
அதுக்கு ஏன் கண்ணாடி தெரியணும் உங்களுக்கு? அந்த இது மாதிரி தான் தெரியும். இந்த பிளாஸ்டிக் இது மாதிரி.
இல்லை இல்லை, இது வந்து ஆர்டர் பண்ணி எடுக்கிறவே இந்த கவரோட இப்படி இது வச்சா அப்படி நாங்கள் எடுத்து ஒட்டணும். இந்த ஸ்டிக்கரை கலாட்டிட்டு அது தூசி எல்லாம் பட்டு எல்லாம் ஊற்றி தான் போச்சு. நான் கழட்டிட்டு இவங்களை பிள்ளைங்களுக்கு கொடுத்து கலட்டா அவங்களை பிடிச்சி கிளப்பி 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 இப்போ கலப்பி தானே இடம் வாங்கிட்டு இருந்தாலும் நான் அப்படி மூடி வைக்கிறேன்னா நடுவில் உங்களோட அறையில தூசி கூடத்தானே அதை அப்படியே விட்டுட்டு சூமில் வரை.
கண்ணாடி வர்றது எனக்கு தெரியாது. பிறகு பாவிக்கக்குள்ள இத எடுக்கிறதா?
இல்லை இல்லை, இது இப்போதான் நான் கிட்டடியில் அன்றைக்கு போன ஞாயிற்றுக்கிழமைக்கு 2 கிழமைக்கு முதல் தான் நான் கலட்டி பார்த்தேன். நான் ஏன்டா இப்படி பார்க்குறேன் பார்க்க அதை கலட்டினா கிளியராக இருக்குதா அந்த படம். என்ன இப்படி அந்த நேராக தான் இது வந்து டெலிஃபோன் மாதிரி இப்படி நேராக தான் எனக்கு வந்தது, மாற்றுப்படி இல்லை.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை நான் இப்படி மாற்றி எனது அமர்த்தி பார்த்தேன், சத்தம் வரையில. இப்போ nadamohan சொன்னாங்க, நீங்கள் இப்படி சவுண்டை நிப்பாட்டிட்டு திருப்பி போடுங்கன்னு திருப்பி போட வந்தது. அதுக்கு பிறகு நேற்று முந்த நாள் வர ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆள் வேற காட்டி கேட்க அதில் ஒன்றும் இல்லை. முன்னுக்கு ஒரு 2 அம்பு குறி மாதிரி இப்படி இருக்கா, அதை அமர்த்த இப்படி வருது இப்படி வருது அப்படி நான் கண்டதலை அனுப்பி இப்போ எனக்கு டெலிஃபோன் பழுதா போயிட்டு அதை அமர்த்தி அமர்த்தி என்னத்தையும் செய்து விட்டு நான் அதை நின்றுட்டு இதில் வந்தபடியே வந்தேன். டெலிஃபோன் பிரச்சனை
கண்ணாடி போடுறது எனக்கு தெரியாது. கண்ணாடிய போட்டுட்டு கண்ணாடிய எடுத்துட்டு திரும்ப பாவிக்கக்குள்ள அத எடுத்து விடுறதாமோ?
இல்லை இல்லை எடுக்கிறேன் இல்லை, அது அப்படியே தான் இருக்கிறது. நான் தான் எடுத்து விட்டு நான் தூசி குடிச்சிட்டு தான்.
ஆ சரி, ஓகே. இல்லாட்டி துணி உண்டா கவனம் அது கையில தாண்டாமா? ஆ.
கண்ணாடி என்ன பிளாஸ்டிக் சாதி மாதிரி, ஆனால் உடனே ஒரு அந்த மற்றது இந்த
இல்ல அதான் சொல்றேன். பிளாஸ்டிக் தான் அநேகமா அப்படியே போடுறது. இது கண்ணாடி எனக்கெல்லாம் டேஞ்சரஸ்.
கண்ணாடி இல்லை, கண்ணாடி சலோலைட் சாதி மாதிரி.
அதான் சொல்றேன். நீங்க கண்ணாடி கண்ணாடின்றீங்க. கண்ணாடியா இருக்காது.
இல்லை கண்ணாடி இல்லை, அது கண்ணாடி உடையிற கண்ணாடி இல்லை, மற்றது.
நீங்க கண்ணாடின்னு சொன்னதா இல்லையா?
நான் அப்படித்தான் சொன்னேன் கண்ணாடி.
அதான் கேட்கிறேன். அப்ப டேப்லெட்டுக்கு ஏன் கண்ணாடின்னு கேட்டேன்ல. ஆ. கண்ணாடி தர மாட்டோம். அது வந்து அந்த ஒரு திக்கான ஒரு பிளாஸ்டிக் இது மாதிரி தான் தருவினம்.
எனக்கு வேறே இல்லை வாணி. நான் ஆர்டர் பண்ணி இந்த பின்னுக்கு போடுற கவரோட பின்னு கொண்டு போடலாம். ஏன்னா நான் இப்படி சும்மா தனியாக வைக்க புதுசாக எப்படி சும்மா அறைக்கு எப்படி கொண்டு வர வலிக்கு கீழே விழுந்துட்டுது.
<coughs>
அது பிளாஸ்டிக் சாதி தானே.
<laughs>
அதுக்காக நான் அந்த ஒரு ஆள் ஆர்டர் பண்ணி எடுத்து வந்தது. அப்போ ஏதோ பிள்ளையாண்ட
நீங்க அநேகமா சாமான்கள போட்டு உடைக்கிற இது இருக்கு என்ன உங்கள்ட்ட? இறைச்சி எடுத்தாலும் கீழ விழுகுது, கண்ணாடி எடுத்தாலும் கீழ விழுகுது. அது சிலர் அந்த ராசி ஒன்று இருக்குதான். எதை தூக்குனாலும் என்ன தொட்டதெல்லாம் துலங்கும் மட்டும் சொல்லுவார்கள்ல. இது தொட்டதெல்லாம் உடையும். <laughs>
இவரும் சொல்லுவார் எங்களோட வீட்டுக்காரர், தண்ட கையால விழுந்தா உடையாது, நீங்க நம்ப மாட்டீங்க. இந்த கீழே அலுமாரியில இருந்து சின்ன ஒரு சின்ன ஒரு இடம் பிராந்தையில விழுந்தாலும் கப்பு பீலிஸ் படாரண்டு உடையும். சொன்னா உண்ட கையால தான் எல்லாம் உடையுது.
அன்றைக்கும் கடைக்குள்ள ஒரு சின்ன குட்டி கிட்ட தாய் சொல்லிக் கொண்டே இருந்தது. நீ அந்த கப்ப கையில வச்சு கொள்ளாத, இந்த டேபிள்ல வை, அது பே பண்ணணும். பே பண்ணிட்டார்களா பே பண்ணவோ தெரியல கடைக்குள்ள. இது சின்ன குட்டி பாவம், அது விழுந்து உடைஞ்சிட்டுது.
ம்.
அது தூரத்துல நான் நின்று பார்க்குறேன். ஆனா அடிக்க கிடிக்கல தாய் சொன்னா. நான் சொன்னேன்னா தானே உனக்கிட்ட இதை வையேன்னு சொல்லி. நீ ஏன் சொல் வழி கேட்காம இருந்தோன்னா, அவ தகப்பன்கிட்ட சொல்லி குளர்வு நடக்குது. அடிச்சா பிறகு தாயை கொண்டு வருவாங்களല്ലോ. அப்ப வீட்டை கொடுத்துட்டு சாம்பல் அது சொல்வழி கேட்காம அவர் வச்சு கொண்டு இருந்தது. அப்போ டாரட் அப்படியே சுத்தறிட்டுது. அந்த ஒரு சின்ன ஒரு கப் தான். கீழே அந்த டைல்ஸ் என்றபடினால அப்படி இன்னும் பெருசாக 10 கப் உடைச்ச மாதிரி இருந்தது.
ம்.
பாவமாக இருந்தது. பே பண்ணியிருந்தாலும் சரி, பே அதை உடைச்சாலும் பே பண்ண தானே பண்ணீங்க. என்ன உங்களோட கையில் வந்துட்டுது. ம்.
இன்றைக்கு தான் ஒரு வேளை அந்த பின் பேக்ரவுண்ட் சூப்பரா இருக்குது. மற்ற நாளாக வித்தியாசமா இருட்டா அப்படி இப்படி எல்லாம் இருக்கு. இன்றைக்கு சும்மா பளிச்சு பளிச்சண்டு கடல் எல்லாம் தெரியும், வானம் எல்லாம்
ஆ செல்வியா காடை, செல்வியா காடை.
இருக்கு. நன்றி சீனரி. நன்றி, வணக்கம் பாணியா.
நன்றி வணக்கம்.
எனக்கு தெரியும்.
நன்றி வணக்கம். செல்வி அக்கா தான் விண்டர் டைமில் குளிக்க போகிறா. கடல் சூடு தானே, அப்போ குளிக்க போகிறேன்.
அதுதான் இங்க மழையா இருக்குது.
ம். இங்கே பயங்கரம் இன்றைக்கு கூடுதலான தண்டர் என்ன இது இருக்கா, மின்னல் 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 இடி மின்னல் மழை.
என்ன அது என்னன்னு ஆங்கிலத்துல வரும்?
தண்டர் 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 ரெண்டா இடி மின்னல் இடி மின்னல்.
தண்டன். தண்டன்.
ஆங்கிலம் தான் கொஞ்சம் கொஞ்சம் படிக்கிறோம் தானே.
இங்க மழை.
எல்லாரும் நல்லா முன்னேறிட்டீங்க. Good good. ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் குட்டாக இருந்து.
ம். அங்க ஜெயமலர் ஆரம்பத்துல மூன்றாவதா வந்து ஜெயமலர் கூப்பிட்டு சொல்லிக்கொண்டு நான் தான் மியூட் பண்ணி போட்டு சொல்லவே வேறே இல்லை, பேசாமலே நின்றேன். அந்த பிறகு இதுக்கு
இல்லை அந்த பிள்ளை பாவம் 3 பேரும் மெத்த நிச்சவ கொஞ்சம் விட்டு கொடுத்துருக்கலாம் அந்த நேரம். ஓகே, அப்புறம் பேசவே இல்லை.
நான் அதான் பேச நான் ஆஃப் பண்ணி போட்டே நின்றுட்டேன்.
ம் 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 ம்.
அதுக்கு வேற இல்லை நான் சொல்ல. பிறகு ஜெயமலர் கூப்பிட்டு சொன்ன வழியா தான் நான் ஓன் பண்ணினேன். நல்லா பேசாமலே இருந்திருப்பேன். கொஞ்சம் அப்பவும் கொஞ்சம் டிஸ்டர்பா தான் இருக்குது.
இல்லை இல்லை, இன்றைக்கு கொஞ்சம் பரவாயில்ல.
கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல.
இன்றைக்கு நல்ல நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இன்றைக்கு ஓகே.
அதான் நீங்க சொன்ன மாதிரி அந்த வசனம் எழுதக்குள்ளே மோஃபில வச்சு போட்டு எழுதுன வேண்டாம், கொஞ்சம் லிசன் பண்றது சுகமா இருக்கு.
இல்லை நான் என்ன சொல்கிறேன் என்றால், இப்போ உங்களுக்கு அந்த சி சோ அப்படியெல்லாம் இருக்கல்லோ இப்போ.
அது தெரிஞ்சது தானே பாக்குறது அப்படின்றது.
இல்லை இல்லை, அது உங்களுக்கு தெரியும், பலருக்கு தெரியாது. இப்போ சி அதுதான் கேட்டப்ப தெரிஞ்ச ஆக்களுக்கு வர விஷயம்.
ஆமா, அதான் அதான் நீங்க சொன்னீங்க தான் கேட்க சொல்லி அது அதுக்காகத்தான் நான் ஒண்ணும் வர இப்ப எனக்கு அது
அப்போ நாங்கள் எங்கட வித்துவத்து காட்டல. இப்போ சிலருக்கு என்னடா டபுள் சி என்று இருக்குன்னு சொல்லி, இப்போ கடலுக்கும் சி என்று சொல்லுவோம், அது சிஏ என்று சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சி என்ற கடல்.
ZW அப்படி.
இல்லை எஸ்சிஏன்னு சொல்லுவோம் நாங்கள், சி.
ஓ, ஜி சி இந்த
அது அப்போ இது சி என்ற பார்க்குறது, சோண்டா பார்த்தது. அப்போ அதுலேயும் வித்தியாசங்கள். அப்போ அதுகளை தான் இப்போ
நவுன்ஸ்கள் அதுகளை கொஞ்சம் கொஞ்சமா வரைக்குள்ள பிறகு பார்ப்போம்.
இல்லை ப்ரெசன்ட் பாஸ்டன்ட்ட கொஞ்சம் அவர் சொன்னாரண்டா.
கிராமர்.
இப்போ அதுதான் சொல்ல வேணும். இப்போ I see, I saw the friend அப்படின்ட்டு அப்போ கொண்டாடு வர வேண்டாம் வேண்டாம்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் இதை இப்படி கொண்டாடலாம்னு நினைக்கிறேன் நான்.
இப்ப
I'm going to see my
இப்ப Vani, இப்ப நான் இன்று இங்கு மழை பெய்கிறது,
ah ah
சரியா? அப்ப அது சொல்லும் பொழுது அதை வசனமாக்கி வரைக்குள்ள வந்து it is raining here today என்று தான் வரணுமா? அப்படி வருமா?
It is வராது, it is வராது.
அப்ப என்ன வரும்?
That raining டுடே என்று வரும்.
அப்படிதான்
ரெய்னிங் என்று அதான் வரும்.
அப்படி வரும் வரும். அது நான் அதை கேட்கல. இப்ப இன்று இங்கு இன்று இங்கு மழை பெய்கிறது.
இன்று டுடே இங்கு. ஓ, இங்கு நெதர்லாண்ட் it's raining.
அப்ப Today வந்து பின்னுக்கு தானே அப்படி அந்த வசனம் வரைக்குள்ள
டுடே நீங்கள் தேவையில்லை தானே. இப்போ இன்றைக்கு இன்றைக்கு ஓ இன்றைக்கு என்ன ஓ today is very raining ஹியர்ண்டா சரி.
அப்ப அதுல வரைக்கும் அந்த is it is என்று வரலாம்னு நான் எனக்கு
இனிஷா வெரி ஹெவி ரெயின் சரி.
சரி பரவாயில்ல. அது அப்படியே அந்த வசனங்கள் அது.
இல்லை, அது வந்து அவர் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் கொண்டு வர. அப்போ அந்த ப்ரெசன்ட் பாஸ்டன்ட்டை இப்போ
ஆனா அந்த அவர் முதல் சொன்ன மாதிரி அந்த பவல்ஸ வந்து எந்தெந்த இடத்துல நாங்கள் பிரயோகிக்கணும்ன்றதை பிடிச்சிட்டோம்டா.
அது அதை பிடிச்ச வேண்டாம் சரியா.
இப்ப அம்பர்லாண்டு வரைக்குள்ள அண்ணண்டு வருதுதானே, எலிஃபென்ட் வந்தா அன் எலிஃபென்ட் தான் வர்றது. அப்ப அதுகளை பவல்ஸ எப்ப அது மாதிரி தானே நாங்கள் இங்கேயும் வாணி ஆ இ ஐ ஓ யூ தான் சொல்றோம்.
ஏ ஏ ஐ
ஏ இ ஐ ஓ யூ அந்த அந்த இதுதான் எங்கேயும். அது அந்த சில இதுகள் வந்து அந்த ப்ரொனன்சியேஷன் தான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
எழுதுகிற போடுற இடங்களை பொறுத்து இருக்குது விஷயங்கள். ஆ
அதுகளை கொஞ்சம் பிடிச்சிட்டேன். அந்த எந்த இடத்துல இல் வருது, அவ சொன்ன மாதிரி ஆளான்னு அந்த வார மாதிரி அந்த எந்தெந்த இடத்துல அந்த கூ வருதுல அது வருது, அதுகெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மெல்ல மெல்ல அநியாயமா பிரெஞ்ச பிரெஞ்சு படிச்சு வாணி பிரெஞ்சு படிச்சு 2 வருஷம் வீணா போனதுக்கு இதை படிச்சிருந்தாலும் கொஞ்சமா அது வீணா போ.
இல்லை, அவர் சொல்லி தருவார். இப்போ ப்ரெசன்ட் பாஸ்டன்ட்டு இப்போ சொன்னது இல்லை, அது அநியாயமாக போச்சு. இதை படிச்சிருக்கலாம். ம். அது சொல்லாமல் கொள்ளாமல் ஓடியாச்சு. அது ஒரு விஷயம். இது வந்து உண்மையிலே அது தெரியலை. அது அந்த நாட்டுக்கு போகிறவர்கள் தெரிய தவிர இது காமன் லாங்குவேஜ். இது எங்கேயும் போய் ஒரு இதை செய்கிறது தான்.
அதுதான் அதுதான்.
கொப்பிகளையும் ஒரு கொப்பிலாம் எல்லாம் எழுதி கொண்டு வாரம். தமிழ் இங்கிலீஷ் எல்லாம் ஒரு கொப்பி ஒன்று எடுக்கணும்னா வடிவா எழுதுறதுக்கு.
நான் ஒற்றையில எப்படி இப்ப ரப்பா எழுதி எழுதி போட்டு வாணி, பிறகு நேற்று நேரம் கிடைக்கிற நேரத்துல வேற கொப்பி
இல்லை இல்லை, கொப்பியில் எழுதுனி, கொப்பியில் எழுதுங்க.
இல்ல இல்ல கொப்பிலாம் எழுதுறேன்.
கொப்பி இருந்தா கொப்பி வச்சிருக்கேன்.
கொப்பியில் எழுதுனீங்கன்னா அப்படியே நிற்கும் அது.
ஒற்றையில எழுதி போட்டு பிறகு எனக்கு நான் லீவா இருக்கேக்கல வாணி இப்படி எழுதி எழுதி போட்டு அப்படியே வச்சிருக்கு.
ம்.
அது எனக்கு லேசு மாதிரி. நான் இன்றைக்கு ரெண்டு ஒற்றையில தான் கிழிச்சு போட்டு எழுதினேன் நான் குடும்பம். அப்ப பிறகு அதையும் சேர்த்து போட்டு பிறகு எனக்கு இன்றைக்கு இரவு டைம் இது கேட்கல ஒரு ஆறுதல என்ன அவதி அவதியா எழுதி கேட்கல ஸ்பெல்லிங்கும் பிழைச்சி கொண்டு போயிடும்.
யா யா அதை வடிவ எழுதுனா சரி.
ஆறுதலா எழுதினாண்டா வடிவா கிளியரா அந்த சுகமா இருக்கும்.
ம்.
அந்த எந்த இடத்துல அண்டர்லைன் பண்றதோ அதை ரெட்டில் அண்டர்லைன் பண்ணி பண்ணி எழுதணும்.
பண்ணிட்டு செய்யலாம்.
அப்பதான்.
சரி, பிள்ளையார் நிகழ்ச்சியை போடுவோம்.
நேற்று போட்டு நீங்களா?
இல்லை, ரெண்டே ரெண்டைக்கு போட போகிறேன் நான்.
ஓகே ஓகே போடுங்கோ. பிறகு கவிதைக்கு பார்த்துட்டு நானும் முண்டைய கவிதையை அனுப்ப மறந்து போகணுமானு இன்றைக்கு வேலையால வந்துதான் போட்டேன்.
சரி. அடுத்த வார கவி தலைப்பு உறவு பூண்ட துறவுகளா?
அது சொன்னீங்க தானே, அதே நேரத்தோடயே அதுக்குள்ள போட்டு விடுங்க.
உறவு பூண்ட துறவுகள்.
உறவு பூண்ட துறவுகள்.
ம்.
ஆமா,
சரி, நன்றி. வாங்க குட்டிங்களா, வாசிப்பரும்பு மற்ற முறை எறும்பு நேரம். மஜிதா மியூட்டில் போட்டு நித்திர விடுறார். எத்தனை நேரம் கூப்பிட்டாச்சு?
அவர் அப்படித்தான் நிற்பேன்.
ம்.
குளிச்சுட்டு தான் வந்திருப்பேன்.
உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு 921. நான் இன்றைக்கு உத்த சொல் அதை பற்றி வாசிக்க போகின்றேன். தாமரை, பங்கயம், கமலம், அம்புயம், முளரி, சரோருகம், மறை, அன்பு, நேசம், வீரம், நேயம், பரிவு, பற்று, கருணை. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
இந்த வேகமாண்டா என்ன குடிக்கிறது.
அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு 141. நான் இன்றைக்கு ஒத்த சொல்ல பற்றி சொல்ல போகிறேன். இங்கே பாருங்க, நான் எழுதினா பூமி, உலகம், உலகம், பூ மீ பூமி, பா இரு பார், பூ வி புவி, உ ர கு உலகு, ஞா ர இம் ஞாலம், த ர நீ தரணி, வீடு, இ இ ர இம் இரம், அ க இம் அகம், ம நை மனை, இ இல் இல். உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் மாலை காட்சி பற்றி வாசிக்க போறேன். கதிரவன் தன் பொற்கதிர்களால் மஞ்சள் நிற வெயிலை பரப்பியபடி மேற்கு வானில் மெல்ல மெல்ல மறையத் தொடங்குகிறான். மாலை வேளையாகிறது. வானம் செக்கச் சேவல் எனச் சிவக்கிறது. மல்லிகையும் முல்லையும் மொட்டவிழ்ந்து மணம் வீசிச் சிரிக்கின்றன. பொய்கையிலே அல்லி மலர்கின்றது. தாமரை குவிக்கின்றது. புள்ளினங்கள் ஒளிர்ந்து தங்கள் கூட்டை அடைக்கின்றன. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு 920. நான் இன்னைக்கு ஓரெழுத்து ஒரு மொழிகளும் அவற்றின் பொருளும் அதை பற்றி வாசிக்கப் போகிறேன். ஆ பசு, ஈ கொடு, உ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், கா சோலை, கு பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன், சா இறந்து போ, சி இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில், தா கொடு, தி நெருப்பு, தூ தூய்மை, தே கடவுள், தை தைத்தல், நா நாவு, நி அன்பு, தை நை இழிவு, நோ வறுமை, பா பாடல், பூ மலர், பே மேகம், பை இளமை, போ செல், மா மாமரம், மீ வான், மூ மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ முகத்தல், யா அகலம், வா அழைத்தல், வி மலர், வை புல், வௌ கவர், நோ நோய், து உன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு 140. நான் இன்றைக்கு ஒத்த சொல்ல பற்றி வாசிக்க போகிறேன். அம்மா, தாய், மாதா, அன்னை, அப்பா, தந்தை, பிதா, தகப்பன், நிலா, அம்புலி, திங்கள், நிலவு, மதி, விது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் இன்சொல் பற்றி வாசிக்க போறேன். நாம் எப்பொழுதும் இனிய சொற்களையே பேச வேண்டும். இனிய சொற்கள் என்றும் இன்பம் பயப்பன. கடுஞ்சொற்கள் எப்பொழுதும் துன்பத்தையே தரும்.
பேசிய சொல்லையும் வீசிய அம்பினையும் எம்மால் எப்பொழுதும் திரும்பிப் பெற முடியாது. இதனாற்றான் வள்ளுவர் நா காக்க என்று கூறினார். அது மட்டுமல்லாமல் எங்கள் வாயில் இருந்து வரும் சொற்கள் எம் குழந்தையை ஐயப்பட வைத்துவிடும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு 919.
ஒரே அரும்புக்குள்ள செல்வோம். தரணிக்கு அந்த பக்கமே இல்லை, களைச்சு போனேன்.
நான் இன்றைக்கு
நன்றி, வணக்கம். வாருங்கள், ஒரே அரும்பு நேரத்துடன் செல்வோம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய உரையரும்பு 920. நான் இன்றைக்கு வாணி மாமி கொடுத்த பேக்கை பற்றி இன்றைக்கு உரையரும்பு செஞ்சு காட்ட போகிறேன்.
வடிவா இருக்கு.
வாணி மாமி, நீங்கள் எங்களுக்கு 2 பேக் கொடுத்தீங்க. அந்த 2 பேக்கில் ஒன்று தான் நான் சீக்கிரமாக கலர் அடித்து முடிச்சிட்டேன். அப்போ இந்த ரெண்டாவது பேக்கை நான் வந்து கலர் அடிச்சிருக்கேன்.
கலர் அடிச்சிரு.
என்று சொன்னால் அமித வடிவாக கலர் அடிக்க மாட்டேருந்து அம்மா இங்கே வச்சவா.
சூப்பர்.
அப்போ நான் எங்கேயோ கண்டுபிடிச்சி இந்த கலர் அடித்து நான் பார்த்தீங்களா, நான் கலர் அடித்தது எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு.
வாவ்! அழகா இருக்கு. ம். ம். கெட்டிக்காரி.
இது வந்து காட்டு மிருகங்கள். இதில் அமிதனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மிருகம் சிங்கம் இருக்குது, வரி குதிரை இருக்குது, இருவாச்சி இருக்குது, அதோட ஒட்டகச்சிவிங்கி இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச மிருகம் ஒட்டகச்சிவிங்கியும் வரி குதிரையும் தான் எனக்கு 2 பேர் ரொம்ப பிடிச்சவங்க. இங்கே பின்னால் பார்த்தீங்கன்னா இது ஒரு மேஜிக். இதில் நான் பெயிண்ட் பண்ணல, பெயிண்டிங்ஸால் தான் இதை கீறி இருக்கேன்.
கெட்டிக்காரி. ஆ.
இதில் எங்களோட தேசிய பூவும் எங்களோட நாட்டின் இப்படி சும்மா இலங்கையும் ஒரு சும்மா ஒரு குளத்தில் கப்பல் போகிறதையும் கீறி இருக்கிறேன்.
Good, good.
எனக்கு இப்படி பெயிண்ட் அடிக்கிறதுனா ரொம்ப ஆர்ட் செய்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். மிக்க நன்றி வாணி மாமி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நன்றி, வணக்கம்.
கெட்டிக்காரி பயன்படுத்தறக்கு. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு அன்பு 396. நான் இன்றைக்கு இந்த பிஸ்கட்டை பற்றி சொல்ல போகிறேன். இந்த பிஸ்கட் 250 கிராம். இது 10 பேக்கெட் இருக்குது இந்த பிஸ்கட். இந்த பக்கத்துக்கு செண்டு பிஸ்கட் இருக்குது. இது பாலும் பிஸ்கட்டும் சேர்த்து இருக்குது. பெண் சொக்குகாவும் மேலே பால் இருக்குது, கீழே பிஸ்கட் இருக்குது. இங்கே பாருங்கோ, இது பிரான்ஸ் நாட்டுக்கு தயாரிச்சது.
இது எனக்கும் அக்காவுக்கும் எனக்கு இந்த பிஸ்கட் பிடிக்கும். உங்களுக்கு இந்த பிஸ்கட் இது கடையில் வாங்கினது. இது அப்பா தான் எங்களுக்கு வாங்கிக்கிட்டு வந்த இன்றைக்கு. இந்த பிஸ்கட் உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஸ். நான் தீபாவளி அங்கே ஃபயர்வொர்க்ஸ்.
நன்றி, வணக்கம். வாங்கோ தட்டு தாங்கோ.
வணக்கம் மாணி. நான் எல்லோருடைய எதுவும் கேட்டு நின்று கேட்டுக்கொண்டு சென்றேன்.
வணக்கம்.
ஆம், ஆம், யார் அமீசின் நல்ல அழகாக வாசி கொண்டிருந்தா அந்த செக்க சிவந்தன்றதுக்கு முதல் அந்த சொல்ல எனக்கு அது கொஞ்சம் விளங்காமல் இருந்தது. என்ன சொன்னார் தெரியவில்லை.
செக்கச்சி வந்தது அவர் பிரித்து சொன்னது. செக் சிவந்தன்.
இல்ல இல்ல, அது சொல்லியிருந்தார், அது சொல்லியிருந்தார். அதுக்கு அதோட சேர்ந்து
இல்லை, அதை பிரித்து தான் சொன்னவர். பிரித்து தான் வந்தது அது.
கொஞ்சம் ஓகே.
ம்.
அத்மிகாவோ தம்பிக்கும் மிக மிக சிறப்பான வாழ்த்துக்கள். அவர் தம்பி குட்டி, நீங்கள் பிஸ்கெட்டுக்கான தமிழ் சொல் மாச்சில், அதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கோ. அது ஈரட்டி மாச்சல்,
என்னது? என்னது? மாச்சலா?
மாச்சல், மாவன்னா இறன்னா மாவன்னா இச்சன்னா சீனா இல்லைன்னாண்டும் இருக்கு. மாச்சிலண்டுன்னு சொல்றது, ஈரட்டி என்றும் சொல்றது, மாச்சில்லண்டுன்னு சொல்றது அந்த பிஸ்கெட்டுக்கு. அது அந்த ஒரு ஒரு பிஸ்கெட்டுகளை பொறுத்தது.
ஆனால் தமிழ் தானா அது? தமிழ் தானா அது?
அவர் ஆமா, அவர் காட்டுற ஆமா ஆமா ஆமா.
மாச்சில். மாச்சல்ன்றது போல மாச்சில்.
அது பிசுக்கோத்தண்டு சொல்லியும் இருக்குதானே.
அது இங்கிலீஷ் அப்படி சொல்றது. பிஸ்கெட்டை பிசுக்கோத்துன்னு சொல்லுவார்.
பிஸ்கெட் இல்ல பிசுக்கோத்து, பிசுக்கோத்து.
அதுதான். அது இங்கிலீஷை தான் இப்படி சொல்றாரு தமிழ்ல.
ஆமா ஆமா ஆமா.
ஆ.
ஆனா இதுல மாவால செய்யற அந்த இதுக்கு வந்து அது அந்த ரவுண்டா இருக்கிறதுக்கு அப்படிதான் அதே பேர்லாம் வர்றது. மாவென்ன சென்ன சீனா இல்லைன்னாண்டு வருமா. மற்றது அந்த ஒட்டி ஒட்டி ரெண்டு இருக்குமா இல்ல வாணி, சின்ன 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 அதுகள் வந்து ஈரட்டி என்று சொல்றது.
ஓ. ஆயிரச்சு. ஓகே. ஒன்றுக்கு மேலே ஒன்று சாக்லேட் வச்சு ஒட்டி இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா, ரெண்டையும் ஒட்டி இருக்கிறபடியே ஈரட்டி என்று வரும்.
ஓகே. ம் ம். உங்களோட நாட்டில் அந்த அந்த மெல்லிய அந்த பிஸ்கட் இருக்கல, அந்த நல்ல டேஸ்ட் அது.
ஆமா
நல்ல மெல்லிசும். சுவிஸ்லேயும் இருக்கா?
ஆமாம்.
நான் அதை விட உங்களோட நாட்டில் அது
ஆனா இங்க இங்க மலிவன் மாதிரி ஒரு பிஸ்கட் இருக்கு வாணி, அது நல்ல டேஸ்ட். அது பிரான்ஸ்ல இல்லையா அந்த இது.
நல்லா இருக்கும். ஆ.
என் தங்கச்சி இருந்தபடியே அந்த பிள்ளைகள் நெடுகளும் அதுகளுக்கு விருப்பம். நாங்கள் ஊரனா மாமாட்ட சொல்லி பிஸ்கெட்டுக்கு தான் சொல்லி விடுங்கன்னு சொல்லியிருந்தாய்.
ஆ. இல்லை இல்லை, சில சில நாட்டு சாமான்கள் உண்மையிலே நல்லா தான் இருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
எனக்கு அந்த மஜிதா உங்களை தர அந்த சின்ன குட்டி குட்டி பிஸ்கட்டு நல்ல டேஸ்ட் அது.
ஒரு இது
சின்ன சின்ன பாக்கெட்டில் நல்ல டேஸ்ட்டாக இருந்தது அது. ம்.
முயற்சி செய்து போல தொடர்ந்து இணையும் நால்வருக்கு அனைவருக்குமே சிறப்பான வாழ்த்துக்கள். தரணிகா உங்களையும் தேடியபடி.
அவரை காணோம். ம். ரெண்டுலேயும் இல்லை அவர்.
ஆமா, ரெண்டு சுகைன முதலிய இல்லை பிள்ளை வார தெரியல.
என்று நாங்க சொல்லிக் கொள்வோம்.
இப்ப இந்த கிளைமேட் மாற்றம் தானே, பாப்போம்.
என்று நாங்க சொல்லிக் கொள்வோம். அது உரியாக்கள் தகவல் தரணும்.
ஆமா, எங்களுக்கு எங்கள் திருப்தி.
ம்.
கவிக்கும் வந்துட்டாரம்மா.
வணக்கம்.
வணக்கம் நேஸ்வரி வாங்க.
நானும் வாசிப்பெரும்புரை அன்பு கேட்டுக்கொண்டிருந்தேன். பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்கள் கூறுகிறேன். மிகவும் சிறப்பாக வாசித்தார்கள், நன்றாக இருந்தது. தர்ணிகா விரையில் அமிசும் 3 பேர், 4 பேரில் ஒரு ஆளை காணையில் 3 பேர் வந்திருந்தார்கள். வாழ்த்துக்கள் அவர்களுக்கு. நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
வாணி, அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அதிலும் அந்த அனீஷ் சொன்ன சொல்லு, பேசிய சொல்லும் வீசிய அம்பும் திரும்ப பெற முடியாதுன்றது எனக்கு மனசுக்கு தச்சது. எல்லோருக்கும் மிக நிறைவான வாழ்த்துக்கள்.
அதெல்லாம் குப்பையில தூக்கி போடணும்.
அப்படியா?
ஓ, அதெல்லாம் தூக்கி போடணும்.
அது அதெல்லாம் இப்ப எங்க
அதெல்லாம் அப்படியே வச்சு கொண்டு இப்போ எத்தனை பேர் அலவட்டம் போடுகிறார்கள். இப்போ நான் என்ன
அதான்
இல்ல, நான் செய்யக்கூடாது. நான் அதுல எடுத்தது நான் செய்யக்கூடாதுன்றது.
நாவால சுட்ட வடு என்னவா நெருப்பால சுட்டது இருக்குமாமண்டு.
இப்ப இப்ப சிவரில் எறிஞ்சா அந்த பந்து கௌரி எங்களுக்கு தானே வந்து விழுகுது.
அது ஒண்ணு.
அப்ப பாத்துங்க, அப்ப பரவாயில்ல தானே, குத்துறதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்ல இல்ல இல்ல, நாவால சுட்டது ஆறாதான், நெருப்பால சுட்டுறது என்ன ஐயா?
தீயினால் நாவினால் சுட்ட பின் உள்ளாரே ஆறாதே, நாவி தீயினால் சுட்டவடு.
ஆ ஆ. இப்ப ஊசி போட்ட வடு அப்படியே இருக்குது. இந்த பாருங்க, நெருப்பால சுட்டது அப்படியே தான் இருக்கு.
இப்ப தீயினால் சுட்டவடுவும் அது போட்டுது.
நெருப்பால சுட்ட என்ன பிறந்தாலும் இந்த அப்படியே இருக்குது. இதெல்லாம் ஒரு ஒரு பக்கத்துல வைங்க கொண்டு போய். ஆ.
தீயினால் சுட்டவடு ஆறுமே ஆறாது, நாவினால் சுட்டவடு.
சரி, அது உள்ளாரும் ஆறாது.
உள்ளார மாற. ஆம்.
இது இப்ப நாவினால் சுட்டதும் உடனே ஆறி போகுது.
அதெல்லாம் இப்ப வாங்கிட்டு இப்ப சேர்ந்து கும்மி அடிக்கிறார்கள் தானே.
இப்ப நாவினால் சுட்டதும் மாறி போகுது, தீயினால் சுட்டதும் நாறி போகுது.
தீனால் சுட்டது கிரும போட்டா வாரிடும்.
இல்ல, தீயினால் சுட்டதும் நாறி போகுது.
நாறுது, நாவினால் சுட்டது நாறுது. தீயினால் சுட்டது ஆறுது, நாவினால் சுட்டது நாறுது.
ம். எனக்கு நாவினால் சுட்டது ஆறாம இருக்குது. அப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம்.
ஆறாமடி இருக்கா?
ம்.
அப்ப பானை போட்டு விடுங்க.
சரி.
இல்ல இல்ல, அது சரி. ஆனால் சேர்ந்து கும்மி அடிக்கிறார்கள் தானே இப்படி சொல்லி போட்டு.
ஆமா ஆமா.
அங்க பார்த்தா மோனம் இல்ல, இப்படி தோள்ல போட்டுக்கொண்டு இப்படி நிப்பார்கள். அப்ப நான் யோசிக்கிறேன், அடப்பாவிங்களா இப்படி இந்த பொம்பளைய பற்றி மூன்று பொம்பளையெல்லாம் கழிச்சு போட்டு இன்றைக்கு இப்படி நிக்கிறீங்க அப்படி நிக்கிறீங்கன்ட்டு. கடவுள் ஒரு ஆளுக்கு அம்மாளாச்சி தான் வெளிச்சம் போட்டு இருப்பேன் நான். அப்படி அப்படி எப்படி நடிகர்கள் எல்லாம் நாட்டில் நடமாடுகிறார்கள் ஐயா.
சரி. அது அது.
நன்றி, வணக்கம். நிறைவு என்ன வாசி பரம்புரி எறும்பு.
நன்றி.
அவர்களெல்லாம் வாணி.
முன்கூட்டியே.